அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறது சித்திரை மாதத்தோட பலன்கள். ஏப்ரல் பதினாலு முதல் மே பதினாலு வரை நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ இந்த காலச்சக்கரத்தில் guru இன்னும் ரிஷப ராசியிலே இருக்கார். guru நம்ம ரிஷபத்தில் காமிக்கிறோம். மே பதினைந்து முதல் இருபது தேதியில் தான் guru peyarchi நடக்க போகுது. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அவர் போக போகிறாரு. இப்போது ரிஷபத்தில் தான் இருக்கார். rahu ketu peyarchi இன்னும் நடக்கலை. ketu வந்து கன்னி ராசிலையும் rahu மீனத்துலேயும் இன்னும் இருக்காங்க. அதே மே பதினைந்து பதினேழு தேதிகளில் ketu சிம்மத்துக்கும் rahu கும்பத்துக்கும் வந்துடுவாங்க. இப்போதைக்கு கடைசி ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் rahu ketu இன்னும் மீனம் கன்னியிலேயே இருக்காங்க. சனி சனீஸ்வர பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு peyarchi ஆயிட்டார். சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம நிறைய பார்த்துட்டோம். சனி peyarchi ஒரு ஒரு ராசிக்கும் என்ன சொல்லுதுன்றதும் நான் தனியாக காணொலி போட்டிருக்கேன். guru rahu ketu peyarchi வரவிருக்கும் guru rahu ketu பெயர்ச்சியோடு சேர்த்து நடந்த சனி peyarchi என்ன செய்யும்னு தனியாக காணொலி இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் சேனலில் இருக்கிற வீடியோஸ் பாருங்கள். சனி peyarchi ஆயிடுச்சு, கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போயாச்சு. சித்திரை மாதம் அடுத்த ஒரு மாதம் சனி இங்கே தான் இருக்கிறார். இதெல்லாம் வந்து அடுத்த ஒரு மாதம் எந்தெந்த கிரகம் எங்கே இருக்குன்றத பார்க்குறோம். அந்த வரிசையில் chevvai ரொம்ப நாளாக கடகத்தில் நீசத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அவர் அங்கே தான் இருக்க போகிறார். அவரையும் நம்ம கடகத்தில் வச்சுருக்கோம். sukran budhan இவங்க ரெண்டு பேரில் sukran மீனத்திலே இருக்கார். இன்னும் ஒரு மாத காலம் அங்கே தான் இருக்கார். budhan ஒரு இருபது நாள், அதாவது ஏப்ரல் பதினாலிருந்து மே ஆறு ஏழு தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்கார். கடைசி ஒரு வாரம், அந்த ஏப்ரல் பதினாலுலேருந்து மே பதினாலு அந்த ஒரு மாதம் சித்திரை மாதத்தில் மே ஏழு தேதிக்கு அப்புறம் ஒரு ஏழு நாள் மேஷத்துக்கு போய் இருப்பார். அது வரைக்கும் அவர் மீனத்திலே இருக்கார். பெரும்பாலான நேரம் மீனத்தில் இருக்கிறதுனால நம்ம மீனத்திலே வச்சு பலன் புரிஞ்சிக்க பார்ப்போம். அதில் பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இருக்காது. இப்போ முக்கியமான விஷயம் chandran suriyan. chandran ரெண்டரை நாளைக்கு ஒரு தடவை ஒரு ஒரு ராசியாக மாற போகிறார் இல்லையா? மேஷ ராசியிலேருந்து ஆரம்பித்தோன்னா ரெண்டு நாள் கழித்து ரிஷபம், அடுத்த ரெண்டு நாள் கழித்து மிதுனம், கடகம், சிம்மம்னு ரெண்டு ரெண்டரை நாட்கள் ஒரு சுத்து வரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ரெண்டு ரெண்டு நாட்கள் அவர் செலவழிக்க போகிறார். நம்ம நாள் கணக்கில் நம்ம வந்து பலன்கள் பார்த்துட்டு இருந்தோம்னா அது பெரும்பாலான நேரத்தில் உங்களுக்கு உதவாது, அது தேவையும் படாது. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ரிஷப ராசிக்கு பார்க்குறோம். chandran வந்து ரிஷபத்துலேருந்து அஷ்டமத்தில் தனுசில் அவர் சஞ்சரிக்கிற நாள் தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். அந்த ரெண்டரை நாள் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது உண்மைதான். ஆனால் அந்த ரெண்டரை நாள் சந்திர நாளில் மட்டும்தான் அந்த பலன் இருக்குமே தவிர இந்த கிரகங்கள்னால அந்த பலன்கள் புதுசாக உருவாகுதானா கிடையாது.
இந்த பலன்கள் அப்படியே தான் இருக்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஒரு மாத காலத்துக்கு ரெண்டு ரெண்டு நாட்கள் chandran மாற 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 நல்ல பலன் கெட்ட பலன் chandran னால் மட்டும் மேலே கீழே ஏறி இறங்கும். அதனால் நம்ம இதை நாள் கணக்கில் பார்க்க வேண்டான்ற காரணத்துக்காக chandran நம்ம உள்ளே கொண்டு வரல. ரொம்ப முக்கியமானது suriyan. இப்போ என்ன மாதத்தை பற்றி பார்க்குறோம்? சித்திரை மாதத்தை பற்றி பார்க்குறோம். சித்திரை மாதம் suriyan ஏப்ரல் பதினாலு நம்ம வருஷ பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு நம்ம கொண்டாடுறதுக்கு காரணமே suriyan சித்திரை மாதம் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறி அமர்றாரு. இந்த மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். மேஷ வீட்டில் தான் suriyan உச்சம் பெறுறாரு. இதுதான் நம்மளுடைய முதல் மாதம். சித்திரையில் ஆரம்பித்து அடுத்த பன்னெண்டு மாதமும் ஒரு ஒரு மாதமும் suriyan ஒரு ஒரு வீடு மாறிக்கிட்டே வரப்போகிறார். அதன் அடிப்படையில் மேஷ ராசிக்கு suriyan மேஷத்திலே இருக்கிற இந்த சித்திரை மாத பலன் என்னன்னா, மேஷ ராசிக்கு ஐந்தாம் அதிபதி suriyan, சிம்மத்தோடைய அதிபதி suriyan ராசியிலே அமர்றார். கடந்த ஒரு மாதமாக விரயஸ்தானத்தில் மீனத்தில் இருந்த suriyan இப்போ ராசிக்கே வர்றது வந்து ஒரு புத்துணர்ச்சி, ஒரு வெளிச்சம் உங்கள் மேலே விழுது. சித்திரை மாதத்தில் உங்களுடைய புகழ் ஓங்கும், உங்களுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டு, உங்களுடைய ஹெல்த்து டெவலப் பண்ணுறது, இதெல்லாம் வந்து சூரியனால் கிடைக்க பெற்றாலும் இன்னும் guru peyarchi நடக்காததுனால guru இப்போதைக்கு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ketu வும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. சூரியனும் உங்களுக்கு ஒரு பூர்வ ஜென்மத்து புண்ணிய பலன்கள், உங்களுடைய ராசிக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கொடுக்க தான் போகிறார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் மேஷத்துக்கு விரயஸ்தானத்தில் மீனத்தில் இன்னும் rahu, sani, budhan, sukran இருக்காங்க. sani பெயர்ச்சியாய் வந்திருக்கிறார், அதாவது ஏழரை sani ஆரம்பிச்சிருச்சு. rahu அங்கே தான் இருக்கார் கடந்த ஒன்றரை வருடமாக. sukran உம் புதனும் அங்கே தான் இருக்க போகிறாங்க. budhan வந்து மே ஆறாம் தேதி வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாருன்னும் போது விரய செலவுகள், விரயம் அதிகமாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவாக இருக்கலாம், ட்ராவல்னால் வர செலவாக இருக்கலாம், ஒரு தனிமை இருக்கும். மேஷராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் வந்து ஒரு மாத காலம் இருக்கும்போது முக்கியமாக sani, rahu, sukran, budhan காம்பினேஷனில் ஒரு தனிமையை கொடுக்கும். வீண் செலவுகள், ஆடம்பர செலவுகள், ஹெல்த்துக்காக செலவு பண்ணுறது, ட்ராவல்காக செலவு பண்ணுறது, வெளியூர் பயணங்கள், அதனால் ஏற்படுற செலவு, இது எல்லாமே வந்து அதிகரிக்கும், அதிகமாக தான் இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருக்கிற guru சாதகமாக உங்களுக்கு தேவையான தனத்தை, தனத்தோடைய பலம், தனபலம், தனஸ்தானத்தில் guru. ஸோ கையில் வந்து பணம் இருக்கும் செலவு பண்ணுறதுக்கு, ஆனால் அது செலவும் ஆகுன்றதை இது குறிக்குது. chevvai நாலாம் இடத்துல இருக்கிறது வந்து சிறப்பல்ல. அதாவது மேஷ ராசியின் அதிபதியே chevvai தான். அவர் நாலாம் இடம் வீடு மனை ஸ்தானத்தில் நீசம் பெற்ற chevvai, கடகத்தில் chevvai நீ நீசம் அடைகிறார். அப்போ ஒரு தேவையில்லாத பயம், ஒரு குழப்பம், ஒரு துணிச்சலற்ற ஒரு மனநிலை வந்து தாய் தாய் வழி சொந்தங்கள், தாய்கிட்ட நம்ம பேசுறது, அம்மா கிட்ட போய் பேசுறதுக்கு, வீடு பற்றி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு, நம்மளுடைய சுகஸ்தானங்களை பற்றின ஒரு கவலை, ஒரு தயக்கம், இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு மாத காலமும் chevvai நீசம் பெறதுனால, நாலாம் இடத்துல வந்து ராசி அதிபதியே நீசம் பெறதுனால அந்த பலன் நீடிக்கும். ஆனால் ராசியில் இப்போது suriyan வந்து அமர்றது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும், ஒரு தெளிவும் கொடுக்கும். ஒரு கலப்பு பலன் அப்படின்னு வச்சுக்கலாம். பெரும்பாலான நேரம் தனிமையிலும் நீங்கள் வந்து இதை வந்து மெடிடேஷன், எக்ஸசைஸ் இந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா அதே தனிமையை வந்து நீங்கள் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், உங்களுடைய உடல் பயிற்சி, தியானம், இந்த மாதிரி அந்த சூழ்நிலையை வந்து சாதகமாக நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்கள் தனிமை வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம். செலவுகளை குறைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். கண்டிப்பாக செலவுகள் விரயஸ்தானத்தில் நாலு கிரகம் இருக்கிறதுனாலையும் ராசி அதிபதி நீசம் பெற்றதுனாலையும் உங்களுக்கு செலவுகள் இருக்குதான் போது. இதுதான் வந்து சித்திரை மாதத்தில் மேஷராசிக்கான பலன்.